நான் நாலு சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்ல நடிச்சிருக்கேன். ஸோ நான் வந்து நான் எப்போவுமே சொல்வேன், நான் அதை பற்றி அந்த மாதிரி ஒரு சம்பவங்களுக்கு நான் ஆளாக்கல. ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குற கேள்வி தான், எல்லா துறையிலும் இருக்குது, அது ஏன் சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏன் ஹேமா கமிட்டி வந்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கணும்னா ஏன் யாருமே அதை பற்றி கேள்வி கேட்கல? ஏன் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? இல்லை வேற வந்து வேற டிபார்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? பள்ளிக்கூடத்தில் நடக்கலையா? இல்லை எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? இல்லை அரசியலில் நடக்கலையா? எல்லா இடத்துலையும் நடக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது. அப்புறம் ஏன் வந்து சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான். அது சினிமா எல்லா பழியும் எடுத்துட்டு சினிமா மேலே போடுங்கன்னு சொல்றது தப்பு. எல்லா துறையிலும் இந்த மாதிரி கமிட்டி இருக்கணும்னா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
மேம், நீங்க அந்த தீர்மானங்கள்ல வெளியிட்டிருக்க அந்த ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னே சொல்லி தென்னிந்திய நடிகர் சங்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு முரண் என்ன அப்படின்னா, முதலில் அந்த நடிகருக்கு எச்சரிக்கை கொடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம். முதலில் ஒரு நடிகருக்கு எச்சரிக்கைன்னா அவங்க அதை சுதாரிச்சுக்கிட்டு இல்ல யார் புகார் சொன்னாங்களோ அவங்க மேல ஏதாவது ஒரு அஹ், விஷயங்கள் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
என்ன விஷயங்கள் கொஞ்சம் தெளிவாயிருங்க.
இல்ல மேம்,
ஏதோ ஒரு விஷயங்கள்னா என்ன விஷயங்கள்
இல்ல அவங்கள பழி தீர்க்கிற மாதிரி விஷயங்கள் இல்ல அவங்கள மிரட்டுறது.
என்ன அது நீங்களே சொல்லுங்க. நீங்க அவ்வளோ நீங்க யோசிக்கிறீங்க தம்பி, ரோடு போட்டு ரூம் போட்டு யோசிக்கிறீங்கன்னா எந்த மாதிரி விஷயங்கள் அது கொஞ்சம் தெளிவுபடுத்திங்கன்னா நான் பதில் கொடுக்க முடியும்.
இல்ல மேம், அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்து அந்த நடிகர் விட தானே முடியும்.
இல்ல இல்ல நான் நீங்களே இல்லை, என்ன விஷயங்கள் பண்ண முடியும்னு சொன்னீங்க, அதுதான் கேட்குறேன்.
அதான் இல்ல, அதுல என்ன குறிப்பிட்டிருக்கீங்கன்னா அந்த நடிகருக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கைனாவே அவங்களுக்கு ஒரு அஹ், ஒரு ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு விடுற மாதிரி தான்.
முன்னாடி எஸ் எச்சரிக்கை கொடுக்குறோம்.
அவங்களை எந்த ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்காம அவங்கள வந்து ஒரு டைம் மன்னிச்சு விடுற மாதிரி தான்.
அதை நீங்க ஏன் அது முடிவுக்கு வரீங்க?
அந்த தீர்மானம் நீங்க கொடுத்த தீர்மானங்கள் தான் இருக்கு.
தீர்மானம் நாங்க கொடுத்துருக்கோம். எச்சரிக்கைனா என்ன? யார் இருந்தாலும் முதல்ல எச்சரிக்கை தான் கொடுப்போம். அது வந்து என்ன ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அது தீர்மானத்துல என்ன இருக்கு?
பாலியல் குற்றச்சாட்டு ஈடுபட்ட ஒரு நடிகர் மீது முதலில் அதற்கான எச்சரிக்கை விடப்படும் அப்படின்னு இருக்கு.
ரைட்.
அந்த எச்சரிக்கை விடப்படும்னாவே அவங்களை மன்னிச்சு விடுறது தானே மேம்.
அதை நீ இல்லை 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 மன்னிச்சு விடுறது இல்லை, எச்சரிக்கை கொடுக்கறது நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கோம். ஆனா நீங்க சொன்னீங்கல்ல, அது விக்டிம்க்கு வந்து வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க வந்து பழி வாங்குற சுமத்து, அது எந்த வகையில நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா தெளிவாக புரிய வைங்க, அப்போ நான் சொல்வேன்.
நம்ம அப்ப எச்சரிக்கைன்னா என்னது? ஒரு நடிகருக்கு எச்சரிக்கை, அப்ப ஒரு பாலியல் குற்றச்சாட்டு பண்ணிட்டு ஒரு டைம் பண்ணிட்டா ஒரு வார்னிங் கொடுக்கணும்.
எச்சரிக்கைனா வார்னிங் கிளியரா இருக்கு. எச்சரிக்கைனா வார்னிங் இல்லைங்க இல்லைங்க, அதை அது ஐஓஸ் இருக்குங்க. நீங்க அது ஒரு விஷயம் மட்டும் பிடிச்சிட்டு உட்காராதீங்க. ஏழு தீர்மானங்கள் இருக்கு. ஏழு தீர்மானங்கள்ல என்னென்ன இருக்கு, அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி first we have to bring I Os, அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும்.
இந்த மீடியாவில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இதில் ஒரு தீர்மானம்,
ஆமாங்க.
அந்த தனி இமெயில் கொடுத்துப்போம் ஏற்கனவே அந்த.
இல்லை, அதனால தான் ஒரு இடத்துல இருக்கு. ஏன்னா நீ இன்னைக்கு எல்லாரும் வந்து அதான் சொல்றேன், சினிமா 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 தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்றேன், ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்ககிட்ட பேசுங்க. எங்க எங்களை மாதிரி ஆளுங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. So you come to us, நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்க வைக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து திணி கொடுத்துட்ருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
மேம், விசாகா கமிட்டி அப்படிங்கிறது ஏற்கனவே ஃபார்ம் பண்ண ஒரு கமிட்டி. இது வரைக்கும் என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு மேம்? ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
கம்ப்ளைண்ட் வரலையே, அதுதான் நான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
தமிழ்ல எந்த குற்றச்சாட்டுகளும் நடக்கல, கம்ப்ளைண்ட்.
யாருமே யார் நடிகர் சங்கத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. யாருமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே. நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இன்னொன்று வந்து பெண்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு விசாக கமிட்டி இருக்கு, நடிகர் சங்கம் இருக்கு. ஆனா பெண்ணுங்களுக்காக பெண்களுக்காக பல முறையில நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஸ்டேட் உமன் கமிஷனே இருக்கு. நீங்க வந்து நேஷனல் கமிஷன் ஆஃப் விமனுக்கு நீங்க என்சிடபிள்யூக்கு வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்கு. நீங்க ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களை வந்து நீங்க யார் உங்களை தடுக்கிறாங்க? எது வந்து உங்களை வந்து தடுத்தது? இல்லை இல்லை நான் கமி ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்கு நான் கேட்குறேன்.